நம்ம வந்து ட்ரம்ப்பையும் எலான் மாஸ்கையும் பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டியது கிடையாது. ரெண்டு பேருமே பெரும் முதலாளி தான். அங்கே இருக்க பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, டீமன் வெஸ் ஏலியன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு த வழக்கு தமிழ்ல சொன்னா பேய்க்கும் பேய்க்கும் சண்டை நடக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நாசா அனுப்ப வேண்டிய எல்லா செயற்கைக்கோளுமே வந்து எலான் மஸ்க் மூலியமா வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அப்போ எலான் மஸ்க் மேல அமெரிக்க மக்களுக்கே வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்கு. கூட வந்து டெஸ்லா கார்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது, ஆளில்லா கார்ல வந்து இயக்குனது, இப்படி பல அறிவியல் முன்னோடி எலான் மஸ்க் இருக்கிறதுனால எலான் மாஸ்கும் ட்ரம்ப்பும் சேர்ந்தார் அப்படின்னா ஒரு பெரிய அளவுல வந்து நாடு வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சது. ஆனா முதலாளிகளோட மூளைகள் எப்பவுமே எப்படி இருக்கும்?
ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது இது என்ன மாதிரி தாக்கத்தை அமெரிக்காக்குள்ளேயோ இல்லை நம்மை போன்ற நம்மை போன்ற அமெரிக்க சார்பு நாடுகளுக்கும் என்ன மாதிரி பாதிப்பு இது?
இந்திய பங்குச்சந்தையில வந்து இந்திய முதலாளிகள் டெஸ்லா நிறுவனத்துல பங்கு போட்டிருக்காங்க. அப்ப அங்க வந்து உங்களுக்கு சரிவு ஏற்படும் போது, ஏன்னா எலான் மாஸ்க்கும் வந்து நிலைத்தன்மை உடையவரும் கிடையாது, ட்ரம்ப்பும் நிலைத்தன்மை உடையவரும் கிடையாது, ஒரே ஸ்டேட்மெண்ட்ல நிக்கிற ஆள் கிடையாது. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசக்கூடியவங்க. உங்க எல்லாரையும் இந்த பக்கம் திசை திருப்பிட்டு வேற ஒரு விஷயத்தை இவங்க அரங்கேற்றத்துக்கு இந்த வேலையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ட்ரம்ப்போட முதலீடுமே வந்து டெஸ்லா நிறுவனத்துல இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு உள்ளூர் பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நேரடியா ட்ரம்ப்பே தன்னோட பணத்தை வந்து இழக்கலாம் வந்து விரும்ப மாட்டாரு, வேறொரு விஷயங்களை அரங்கேற்றத்துக்காக ட்ரம்ப்பும் எலான் மாஸ்கும் சேர்ந்து போடுற ஞாபகம் இது.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath and கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கும் இன்னைக்கு அவர் ரொம்ப நெருக்கமாக உலகத்திலே பெரிய பணக்காரராக சொல்லப்படக்கூடிய எலான் மஸ்க் அவர்களுக்கு இடையிலான இந்த பிரச்சனைகள் வெளிவந்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. அன்றாட நாளுக்கு நாள் இந்த மோதல் போக்கு வெளிவந்துக்கிட்டே இருக்கிறதா பார்க்க முடியுது. அதில் ஒரு கட்டமாக ஜெஃப்ரி எப்ஸ்டைன் அப்படிங்கிறவருடைய, அதாவது குழந்தைகளை வச்சு பாலியல் குற்றங்களை செஞ்சிருக்கிறாரு. அந்த குற்றங்களில் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை போட்டிருக்காரு. பெரும் பரபரப்பாக இருக்குது. உலக நாடுகள் முழுக்க எல்லா மீடியாலையும் இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவருடைய அந்த குற்றச்சாட்டு என்ன, எதில் வந்து அது அந்த வழக்கு என்ன? முதல்ல
ஜெஃப்ரி எப்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட தொழிலதிபர்களை இணைக்கிறதுக்கு ஒரு பார்ட்டி கிளப், வெர்ஜின் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு தீவுல பார்ட்டி நடத்துறது அவரோட வேலை. உலகத்தில் இருக்கிற பெரும் தொழிலதிபர்கள், பெரும் பிர பிரபலமான பாடகர்கள், திரை கலைஞர்கள், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, இத்தனைக்கும் வந்து இங்கிலாண்டோட இளவரசர் முதற்கொண்டு எல்லாருமே அந்த தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி பண்றதுக்காக வராங்க. அங்கே பெரும் நிருப அறுபது அதிபர்களை வந்து ஒன்றிணைக்கிறது தான் அவரோட முக்கியமான வேலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாருங்க இந்த வழக்கு தொடர்ந்த பிறகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இது வந்து பண்ணிட்டு வந்திருக்காருங்க. இதுல பெரும் மைக்கேல் ஜாக்சன் முதற்கொண்டு எல்லாரோட பேருமே வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டைன்ல வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இவருக்கு ஏறக்குறைய வந்து கன்விக்ஷன் நிலைமை வந்து இந்த இந்த வழக்குல வரும்னு தெரிஞ்சோடனே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுல இருவேறு கருத்துக்கள் இருக்கு. அவர் தற்கொலை பண்ணிக்கல, பெரும்புள்ளிகளோட தலைகள்லாம் வெளியே வந்துடும் அப்படிங்கிற காரணத்தினால அரசே வந்து அவர் வந்து கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையும் இருக்கு. ரெண்டாவது, நான் கன்விக்ஷன் கிடைக்க போதுங்கிறதுனால தானே தற்கொலை பண்ணிக்கிட்டோன்ற ஒரு பார்வையும் இருக்கு. அவரோட முக்கியமான தொழில் பார்த்தீங்கன்னா இளம் சிறார்கள், ஒன்பது வயதுல இருந்து பதிமூணு வயதுக்குட்பட்ட பெண்களை வந்து பெரிய பெரிய அதிபர்களுக்கு வந்து விருந்தா படைக்கிறது தான் அவரோட முக்கியமான வேலை.
ம் அந்த வழக்கில் வந்து இப்போது ட்ரம்ப் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரா?
ட்ரம்ப் இருக்காருன்னு சொல்லிட்டு, ஏன்னா ட்ரம்ப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்னு தேர்தலில் என்ன சொல்றாரு, இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் என்ன சொன்னாருன்னா, பில்கேட்ஸ் வந்து நான் வந்து வெளியே கொண்டு வந்துருவேன், இந்த வழக்குல வந்து பில்கேட்ஸ் இருக்காரு, பில் கிளின்டன் இருக்காரு, இவங்க எல்லாரையும் நான் வந்து இந்த வழக்குல இருந்து எடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் வந்து ட்ரம்ப்பே வந்து இதுல வந்தாரு. இப்போ இவங்க இரண்டு பேருக்குமான பிரச்சனையில வந்து ட்ரம்ப்புக்குமே அந்த வழக்குல வந்து சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் வந்து பதில் சொல்றாரு. எலான் மஸ்க் அவருக்கு மூளை இல்லாத மனுஷன் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமான வார்த்தை போர் வந்து தொடர்ச்சியா வந்து நடந்துட்டே தான் இருக்கு.
இல்லை, அதுதான் இப்போ எலான் மஸ்க் இந்த இந்த முறை வந்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதுக்கு பெரிய காரணமே வந்து எலான் மஸ்க் தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட வந்து முந்நூறு மில்லியன் அளவுக்கான மூவாயிரம் கோடி, நம்ம ஊர் பைசா சொன்னால் மூவாயிரம் கோடி அளவிலான ஒரு பெருந்தொகையை கொடுத்து அவரை தேர்தல் காரணமே சொன்னாங்கல்ல.
மூவாயிரம் கோடி.
இந்த அளவுக்கு இப்படி இவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது இதுவரைக்கும் மிக நெருங்கிய நண்பராக எலான் மஸ்க் இருந்தார், இனிமேல் அந்த உறவு தொடருமா அப்படிங்கிறலாம் சந்தேகம் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு மோதல் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்?
இல்ல, ரெண்டு விஷயம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா முதலாளிகள் தான். நம்ம வந்து ட்ரம்ப்பையும் எலான் மாஸ்கையும் பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டிய கிடையாது. ரெண்டு பேருமே பெரும் முதலாளிகள் தான். அங்கே இருக்க பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, டீமன் வெஸ் ஏலியன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு த வழக்கு தமிழ்ல சொன்னா பேய்க்கும் பேய்க்கும் சண்டை நடக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ட்ரம்ப் இதே ட்ரம்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எலான் மஸ்க் வந்து எதிர்க்கிறார், ட்ரம்ப் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி ஹிலாரி கிளின்டனுக்கு ஆதரவா வந்து வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு ஒப்பந்தம் நடக்குது. என்னன்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டா அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அடிஷன் இவரோட எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே அரசு நிறுவனத்துக்கு விற்கிறதுக்கும் இதுக்கான டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்கறதுக்கும் தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான ஒப்பந்தம். இப்போ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லுன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பாஸ் பண்றாங்க. அதுல என்னன்னா, இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ் இப்போ இந்த இருக்க இப்போ வந்திருக்க இவரோட எலான் மாஸ்கோட எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ் மேல அதிகமான டாக்ஸ் இம்போசிஷன் வந்து நடக்கும். அதிகமான வரி ஏய்ப்பு நடக்கும்போது இவரோட வியாபாரம் வந்து தானாலே வந்து குறைஞ்சிரும். இதுல தான் முதல் முரண்பாடு, இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்ல தான் வந்து முதல் முரண்பாடு வந்து இங்க தான் வந்து தொடங்குது. அப்ப இவர் வந்து வெளியே என்ன சொல்றாரு, இந்த முட்டாள்தனமான சிந்தனை இது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் வந்து முன்னாடி சொல்றாரு. அவர் மூளையே இல்லாததுன்னு சொல்லிட்டு வந்து ட்ரம்ப்னு சொல்றாரு. அன்னைக்கு இந்த பிக் இவர் வந்து வெளியே வந்த பிறகு இனிமேல் வந்து உங்க நிறுவனத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்களா, பதினாலு புள்ளி ஐந்து சதவீதம் பங்கு வந்து எலான் மாஸ்க்கு வந்து சரியுது. அது எலான் மாஸ்கால வந்து ஏத்துக்க முடியல. ஏன்னா நான் தான் வந்து உங்களை வந்து அதிபராக்கினேன், என்னாலதான் வந்து நீங்க அதி அதிபரே ஆனது வந்து எலான் மாஸ்கால தான். ஏன் எலான் மஸ்க் மேல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் நாசா தான் வந்து ராக்கெட் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. ராக்கெட்டுங்கிறது கேப்சூல்ஸ் மேலே போயிட்டு தனியாக பூஸ்டர் வந்து கீழே விழுந்துரும். இந்த மேலே பத்திட்டு மேலே போகுது பார்த்தீங்களா, அந்த பூஸ்டர் வந்து கடல்ல விழுந்துரும்.
ம்.
அதுக்கு பெரிய பொருட்கள் வந்து ஆயிட்டு இருந்தது. எலான் மஸ்க் வந்த பிறகு தான் முதல் தடவை என்ன நடக்குது அப்படின்னா, போற கேப்சூல் பூஸ்டர்ஸ் எல்லாம் மேலே போயிட்டு ரிட்டர்ன் வருதுங்க. ஒரே பூஸ்டர்ஸ் வந்து பல முறை வந்து யூஸ் பண்ண முடியும். பெருமளவுல வந்து அதுக்கான செலவு வந்து குறையுது. நாசா அனுப்ப வேண்டிய எல்லா செயற்கைக்கோளுமே வந்து எலான் மஸ்க் மூலியமா வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அப்போ எலான் மஸ்க் மேல அமெரிக்க மக்களுக்கே வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்கு. கூட வந்து டெஸ்லா கார்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது, ஆளில்லா கார்ல வந்து இயக்குனது, இப்படி பல அறிவியல் முன்னோடி எலான் மஸ்க் இருக்கிறதுனால எலான் மாஸ்கும் ட்ரம்ப்பும் சேர்ந்தார் அப்படின்னா ஒரு பெரிய அளவுல வந்து நாடு வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சது. ஆனா முதலாளிகளோட மூளைகள் எப்பவுமே எப்படி இருக்குன்னா லாப நோக்கத்தோட தான் இருக்கும். மக்கள் நலனோட லாப நோக்கத்தை அதிகமா இருக்கிறதுனால அப்ப லாபம் குறையும் போது எலான் மஸ்க் வந்து தானாலே வந்து குறையிறாரு. இதுல உச்சம் எதுனா, டிஃபிஷியன்சி ஆஃப் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் டாஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து தொடங்குறாங்க. அது எப்படின்னா, நம்மளோட அரசமைப்பு, நம்மளோட அரசியல் நிறுவனங்கள் இருக்குங்களா, அரசு நிறுவனங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனை தணிக்கை செய்யறதுக்கு பிரைவேட்டா வந்து ஒரு ஏஜென்சி வச்சா நம்ம ஒத்துப்பாங்களா? இல்ல கலெக்டர் ஆஃபீஸை தணிக்கை செய்யறதுக்கு வந்து பிரைவேட்டா ஒரு ஏஜென்சி வச்சா ஒத்துப்பாங்களா? ஆனா அமெரிக்கால இருக்க எல்லா அரசு நிறுவனங்களையும்
ம்.
ஆய்வு செய்யறதுக்கு வந்து எலான் மஸ்க் வந்து நியமிக்கிறாங்க. அது டாஜ்ன்னு சொல்லிட்டு அமைப்போட தலைவராக இருக்கு. எலான் மஸ்க் முதல் நாள் அதுல இருந்து வெளியே வராருங்க.
ம்.
ட்ரம்ப்போட போக்கு வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வந்தோடனே இந்த மோதல் போக்கு வந்து தொடருது.
இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த விண்வெளிகளை பற்றி பேசுகிறாங்கல்ல, இந்த விண்வெளியில் வந்து இப்போ நான் கொடுக்க மாட்டேன், அதாவது இந்தியாவிலேயே, அதாவது இந்தியா உலக அளவுலேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விண்வெளி கழகத்தை அந்த அந்த நிறுவனத்துக்குள்ள ஒரு மெயின் பிக்சராகவே இருக்கிறது டெஸ்லா அப்படின்றது. இந்த விஷயத்துக்கு இனிமேல் நான் தரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல தரமாட்டேன்னு முன்னாடி சொன்னாருங்க. எலான் மஸ்க் டிராகன் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒப்பந்தம் வந்து இவங்க போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து திரும்பி ரினியூ பண்றேன்னு சொல்றாரு. ஏன்னா ஒருவேளை வந்து டிராகன் எக்ஸ் ஒப்பந்தத்தை வந்து எலான் மஸ்க் நடத்தல அப்படின்னா பெரும் வீழ்ச்சி, ஏறக்குறைய ஐம்பது சதவீத பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடும். இப்ப அரசுங்கிறது நிலையானது.
ம்.
எலான் மஸ்க் வியாபாரி.
ம்.
நம்ம ஊர்ல சொல்லணும்னா அம்பானி இல்லைன்னா அதானி, எலான் மஸ்க் இல்லைன்னா வேற ஒருத்தரை வந்து அமெரிக்கா வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கு.
ம். இப்போ இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்பினுடைய அந்த வரி விதிப்பு வரி விதிப்பு அப்படின்றது வந்து அமெரிக்காவில் மந்த நிலையில தள்ளும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை தந்திருக்கிறாரு. ஏற்கனவே எலான் மஸ்க் அவர்கள், அதாவது ட்ரம்ப் ஜனாதிபதி ஆன உடனேயே வந்து சில மாற்ற திறன் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை தனியாக ஒதுக்கி இப்போ இந்தந்த இதெல்லாம் வந்து நிதி பற்றாக்குறையை குறைக்கிறதுக்கு இதெல்லாம் வழிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் வழிகள் சொல்லி அப்போ அதில் தான் இந்தியாவுக்கு வந்து சில வரிகள்லாம் வெட்டப்பட்டது, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ அவர் இந்த பில் அதாவது beautiful bill, big beautiful bill, இந்த இது மூலயமா ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி அமெரிக்கா தள்ளும் அப்படின்னு சொல்றாருன்னா இது காரணமா என்ன புரிஞ்சுக்கிறது?
Big big bill இல்ல, இன்னைக்கு வந்து வேகமா உயர்ந்துட்டு வர ஒரு பங்கு சந்தையில பாத்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் பணக்காரரா வந்து எலான் மஸ்க் வந்து வந்துட்டே இருக்காருங்க. அமெரிக்காவோட மிகப்பெரிய பங்குச்சந்தை இதுலயும் வந்து எலான் மாஸ்கோட பங்கு வந்து பெரிய அளவுல இருக்கு. இப்ப எலான் மாஸ்கோட பங்கு எப்படி உயரும் அப்படின்னா, இவர் கார் விற்கிறது மூலியமாவோ, இவரோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து தொடர்ச்சியா வந்து செயற்கைக்கோள் விடுறது மூலியமாவோ, எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ் தயாரிக்கும் வந்து ஆள் இல்லாத விமானங்கள் தயாரிக்கும், அதுலயும் வந்து அவங்களோட பங்கு இருக்கு. அப்போ ஒரு நிறுவனத்தோட பங்கு வந்து இவங்க வந்து இந்த வரி ஏய்ப்பு மூலியம் நிறுத்துறாங்க அப்படின்னா, அப்ப எலான் மாஸ்க்ல இன்வெஸ்ட் பண்றாங்க இருக்கு அவங்களோட முதலீடுகள் வந்து தானாலே வந்து குறையும். அப்போ முதலீடுகள் குறையும் போது பொருளாதாரம் வந்து ஒரு ஒரு மந்த நிலையை வந்து உருவாக்கும். ஆனா என்னன்னா, ட்ரம்ப் பண்ணது இதுல வந்து நேரடியா வந்து எலான் மாஸ்க்ன்ற ஒரு தனிநபர் நிறுவனத்தை வந்து பாதிக்குமே தவிர அமெரிக்காவோட பொதுமக்களை வந்து இது வந்து பாதிக்காது.
ம்
முதலாளிகளா யோசிச்சோம்னா எலான் மஸ்க் பக்கம் வந்து நியாயமா இருக்குன்னு. ஒரு அரசா யோசிக்கும் போது ட்ரம்ப் பக்கம் தான் உங்களுக்கு வந்து நியாயம் இருக்கும்.
இப்போ இன்னொரு கட்டம் என்னன்னா, ட்ரம்ப்புடைய அடுத்த கட்டம் என்ன போகுதுன்னா, டெஸ்லா மீது போடப்பட்ட எல்லா ஒப்பந்தங்களையும் திரும்ப பெறாரு அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வருது.
ஆமா,
இப்போ இப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது இது என்ன மாதிரி தாக்கத்தை அமெரிக்காக்குள்ளேயோ இல்லை நம்மை போன்ற நம்மை போன்ற அமெரிக்க சார்பு நாடுகளுக்கும் என்ன மாதிரி பாதிப்பை இது ஏற்படுத்தும்?
இல்ல நம்ம வந்து முதல் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அரசாங்கத்தை முதலாளிகள் இயக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். இப்ப இன்னைக்கு இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம நாட்டுல வந்து அம்பானியாலேயோ அதானியாலேயோ வந்து நேரடியா பிரதமரை நோக்கி வந்து விட முடியாது. காரணம் என்னன்னா, ஒரே நாள்ல வந்து வைப் அப் பண்ணிட்டு போயிட முடியும். அமெரிக்கால உள் உள்நாட்டு ஜனநாயகம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லா நாடோட வந்து மேம்பட்டது. அப்படியே வந்து அப்ப அப்படி சரால்னு வந்து எதுவுமே வந்து பண்ணிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நாடே வந்து முதலாளிகள் மேலதான் வந்து கட்டமைச்சிருக்காங்க. அப்ப நேரடியா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது இது சுமூகமா போறதுக்கோ இல்ல வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லாம போறதுக்குமான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். இன்னொன்னு, அமெரிக்கால இருக்க பெரும் பத்திரிகைகள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த பில்லை பாஸ் பண்றதுக்கு அடுத்து போடுற வரியை இப்ப எல்லாத்தையும் வந்து ட்ரம்ப் சமாளிக்கிறதுக்கு இப்படி ஒரு நாடகம் நடந்துட்டு இருக்கு, இதை வந்து நீங்க வந்து பெருசா வந்து கண்டுக்காதீங்க. ஏன்னா எலான் மாஸ்க்கும் வந்து நிலைத்தன்மை உடையவரும் கிடையாது, ட்ரம்ப்பும் நிலைத்தன்மை உடையவரும் கிடையாது. ஒரே ஸ்டேட்மெண்ட்ல நிக்கிற ஆள் கிடையாது. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசக்கூடியவங்க. உங்க எல்லாரையும் இந்த பக்கம் திசை திருப்பிட்டு வேற ஒரு விஷயத்தை இவங்க அரங்கேற்றத்துக்கு இந்த வேலையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை ஆயிரம் கோடி போட்ட ஒரு பங்குல வந்து, ஏன்னா ட்ரம்ப்போட பணமே வந்து டெஸ்லா நிறுவனத்துல இருக்கு, ட்ரம்ப்போட முதலீடுமே வந்து டெஸ்லா நிறுவனத்துல இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு உள்ளூர் பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நேரடியா ட்ரம்ப்பே தன்னோட பணத்தை வந்து இழக்கலாம் வந்து விரும்ப மாட்டாரு, வேறொரு விஷயங்களை அரங்கேற்றத்துக்காக ட்ரம்ப்பும் எலான் மாஸ்கும் சேர்ந்து போடுற ஞாபகம் இது அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து அங்க போயிட்டு இருக்கு. இது என்ன மாதிரியான மந்தநிலை இந்தியாவில உருவாக்கம்னா, இந்திய முதலாளிகளுமே வந்து டெஸ்லாவில வந்து பணம் போட்டிருக்காங்க. இந்திய பங்குச்சந்தையில வந்து இந்திய முதலாளிகள் டெஸ்லா நிறுவனத்துல பங்கு போட்டிருக்காங்க.
ம்
அப்ப அங்க வந்து உங்களுக்கு சரிவு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்நிய செலவாணி உங்களுக்கு இங்க அடி வாங்கும் போது அதுவுமே ஒரு பெரும் பாதிப்பை வந்து இங்க இருக்க பங்குச்சந்தையில வந்து ஏற்படும்.
ம் இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது இப்போ இந்த இந்த ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாடுகள் பன்னிரெண்டு நாடுகள்லேருந்து இருக்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே இப்போ பார்த்துருக்காங்க. யாரெல்லாம் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அமெரிக்கா விட்டு வெளியே அனுப்புறது, ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் பேர் திரட்ட வெளியே அனுப்பப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வரதை பார்க்குறோம். இப்போ அதனுடைய ஒரு கட்டமாக இப்போ ஒரு பன்னிரெண்டு நாடுகளுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அந்த நாடுகளை என்னென்னா, இந்த நாடுகளுக்கு தடை விதிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, குறிப்பாக வந்து ஆப்பிரிக்கா நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சூடான், சாடு தடை விதிச்சிருக்காங்க. லைபேரியா, எரித்ரியா, லைபேரியா எரித்ரியாலாம் ஏறக்குறைய வந்து நூற்றி எழுபத்தி நாலாவது இடத்துல இருக்கு. மனித கறி உண்ற அளவுக்கு வந்து அந்த நாட்டோட உள்பொருளாதாரம் சேதமடைஞ்சிருக்கு. அங்கே வந்து ஐஎஸ்ஐஎஸ்எம் பொக்ரஹராம் தீவிரவாதம் வந்து அந்த இடத்துல வேரூன்றி இருக்காங்க. குறிப்பாக சாடு, லைபேரியா, எரித்ரியா, காங்கோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பொக்ரஹாரம் தீவிரவாதிகளும் ஐஎஸ்ஐஎஸோட தீவிரவாத அமைப்புகளும் அங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து ஏறக்குறைய வந்து ஏழு ஆண்டுகளாக வந்து அங்கே தொடர்ச்சியாக உள்நாட்டு போர்லேருந்து மாலி உட்பட நாடுகள்லேருந்து உள்நாட்டு போர் வந்து நடந்துட்டே இருக்கு. சட்டவிரோத குடியேற்றங்கள்ல தான் வந்து அமெரிக்கா வந்து வெளியே அனுப்புறாங்க. இப்போ நீங்க வந்து லீகலா வந்து விசா எடுத்துட்டு போயிட்டு உங்க விசா வந்து வேலிடா இருந்து நீங்க படிக்க போறீங்களோ, வியாபாரம் பண்ண போறீங்களோ, இல்ல டிபெண்டா போறீங்களோ, உங்க யாரையுமே வந்து வெளியே அனுப்பல. மெக்சிகோ நாட்டு எல்லை இருக்கீங்களா, ஏறக்குறைய மூவாயிரம் கிலோமீட்டர் எல்லை அது அமெரிக்காவுக்கும் மெக்சிகோக்குமான எல்லை வந்து அந்த எல்லை வழியா வந்து உள்ள வந்து இல்லீகலா உள்ள உள்ள வந்தாங்க இல்லைங்களா, அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சு தான் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அமெரிக்கால நடக்கிற எந்த தீவிரவாத தாக்குதலுமே வந்து இந்த அன்ஐடென்டிஃபைட் பர்சனாலஸ் தான் வந்து நடக்குது. இப்ப நீங்க லீகலா உள்ள போயிட்டு விசா எடுத்து நீங்க உள்ள போயிட்டு ஒரு தாக்குதல் நடத்திட்டு வெளியே வர முடியாது. ஆனா இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றம் இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவோட ஸ்டாம்ப் இல்லாம உள்ள ஒரு ஆள் இருக்கு இல்லைங்களா, அப்படி ஒரு ஆள் இல்லையா இந்தியாவுல வந்தாருன்னு நமக்கு தெரியாது. அப்ப நீங்க யாரையும் போய் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றங்களை தவிர்க்கிறது மூலயமா நாட்டோட உள்கட்டமைப்பு, நாட்டோட உள்நாட்டு பாதுகாப்பு இது எல்லாத்தையும் வந்து மேம்படுத்தப்படும். அந்த மாதிரியான குடியேற்றங்களை தான் வந்து தவிர்க்கிறாங்க, அனுப்புறாங்க அங்கேருந்து.
ம்.
இந்தியாவிலேருந்தே பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து ஏறக்குறைய வந்து டங்குன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து நடைப்பயணமாவே வந்து அமெரிக்கா எல்லை வரைக்கும் வந்து போற ஒரு சிஸ்டம் வந்து இன்னி வரைக்கும் இருக்கு. பஞ்சாப் வழியா, ஆப்கான் வழியா, ஈராக் வழியா போயிட்டு அமெரிக்கா சதர்ன் அமெரிக்காவில் இறங்கி அமெரிக்காவில் போறதுக்கான பயணம் ஏறக்குறைய ஏழு எட்டு மாசம் இல்லை ஒரு வருஷம் நடக்கிற பயணங்கள்லாம் வந்து சட்டவிரோத குடியேற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆப்பிரிக்காலையும் அந்த பயணங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க, சட்டவிரோதமா போயிட்டு அமெரிக்காவில் வந்து குடியேறணும்னு சொல்லிட்டு. அவங்களோட உள்நாட்டு பாதுகாப்புக்கு இது தேவைதான்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது இப்போது ட்ரம்புக்கும் டெஸ்லா எலான் மஸ்க் இடையில அந்த பிரச்சனைகள் வருது. இப்போ இதில் வந்து இப்போ இதில் வந்து பல நாடுகளுடைய முதலீடுகள் வருது, இந்தியா போன்ற நாடுகளுடைய முதலீடுகள்லாம் இருக்குன்றீங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு யார் முயற்சிப்பாங்க? அந்த முயற்சிகள்லாம் இப்போ இந்தியா போன்ற நாடுகளோ அமெரிக்க சார்பு நாடுகளோ அந்த மாதிரி முயற்சிகளை பண்ணுவாங்களா?
அதுதான் அவங்களோட உள்நாட்டு பத்திரிகையே இது என்னன்னா ஏலியன் வெஸ் டீமன் தான் சொல்றாங்க. ரெண்டும் பேய், ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க போயிட்டு வந்து எதுவுமே வந்து பேச முடியாது. குறிப்பா வந்து ட்ரம்ப் மேலேயோ இந்த எலான் மஸ்க் மேல இருக்க பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, எலான் மஸ்க் தொடர்ச்சியா வந்து மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் வந்து அடிமையானவர். அவரோட நிறுவனத்துல இந்த உல்ஃப் ஆஃப் the வால் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வராங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் வந்து தாராளமா இருக்கும். அதே மாதிரி டெஸ்லா நிறுவனத்திலையும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திலையும் வந்து இந்த போதைப் பொருளை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. அவங்க பேய் மாதிரி வேலை செய்வாங்க, எதுக்குமே வந்து கட்டுப்படாதவங்க. இவங்க இந்த போதை பழக்கத்துக்கு அதிகமா இருக்கிறதா இவங்க நினைக்கிறதெல்லாம் வந்து சரின்னு நினைப்பாங்க. அவங்க ஹெரால்ட் டைம்ஸ்ல இது எழுதியிருக்காங்க. இவங்களை வந்து கட்டுக்கடுங்காம இவங்க போயிட்டு இருக்காங்க. இவங்க வளர்ச்சி வந்து நாட்டுக்கே ஆபத்து. ஏன்னா ஒரு நாடோட ப வானியல் பாதுகாப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அது ஒரு செயற்கைக்கோளுங்கிறது ஒரு ஒரு நாட்டுக்குமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதமா இருக்கு. இவரோட ஸ்பேஸ் லிங்க் வந்து இன்னைக்கு வந்து நினைச்ச வந்து ஒரு விஷயத்தை தடை பண்ணா அமெரிக்காவுக்கு அது பாதுகாப்புக்கு வந்து இதுவா அமையும். இல்ல இவர் எதிரி நாடாட்டம் கிட்ட போயிட்டு நான் ஸ்பேஸ் லிங்க் கொடுக்குறேன், இன்னைக்கு ஈரான் கிட்ட போயிட்டோ ஈராக் கிட்ட போயிட்டோ இல்லைன்னா வந்து சிரியா கிட்ட போயிட்டோ உனக்கு நான் வந்து இன்டர்நெட் கொடுக்குறேன், உன்னோட எதுவுமே வந்து நான் டீகோட் பண்ண மாட்டேன், உன்னோட விஷயத்தை எதுவுமே வந்து நான் வந்து நீ எங்க இருந்து எந்த ஃபோன் பண்ணாலும் எந்த நாட்டுக்கும் தெரியாதுங்கிற மாதிரி பாதுகாப்பு அம்சத்தை வந்து கொடுத்துட்டாருன்னா அது நாட்டுக்கே வந்து பெரும் தீங்கு அமையும் அப்படிங்கிறது இருக்கு. இவங்களோட சமாதானங்கிறது இவங்க ரெண்டு பேரும் பேசினாதான் முடியும். ஆனா எந்த இடத்துலயும் வந்து அரசோட தனிநபர் வந்து பெருசு கிடையாது. இன்னைக்கு ட்ரம்ப்பை விட வந்து அவங்களோட செனட்டு பெருசு. ட்ரம்ப் வந்து அதிபரா இருந்தாலுமே கூட அவங்களோட செனட் அமைப்பு தான் வந்து பெருசு. இன்னைக்கு நினைச்சா செனட்டை வந்து அமே ட்ரம்ப்பை வந்து தூக்கி விசிறடிச்சிட முடியும். நாடோட பாதுகாப்பு தான் வந்து அங்க முதன்மையா வைக்கப்படுமே தவிர ட்ரம்ப்பையோ எலான் மாஸ்கையோ நம்பி வந்து அந்த நாடு வந்து கிடையாது. அங்க இருக்கிற இப்ப நம்மளோட எப்படி இந்தியா வந்து அதிகாரிகளால் ஆளப்படுதுங்கிறாங்க இல்லைங்களா, இன்னைக்கு அரசியலமைப்பே அரசியல்வாதிகளே இல்லைன்னா கூட இந்தியா வந்து இயங்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாட்டுல முதல்வர் இல்லைனாலும் இயங்கும், ஒரு நாட்டுல ஒரு சட்டசபையில வந்து எம்எல்ஏனாலும் இயங்கும், பிரதமர் இல்லைனா கூட நாடு இயங்கும்.
ம்.
அந்த மாதிரி அமெரிக்கால ட்ரம்ப் இல்லைனா கூட வந்து அமெரிக்கா வந்து இயங்கும் தன்மை வந்து அமெரிக்காவுக்கு வந்து இருக்கு. அப்ப அவங்க அவங்களோட உள்நாட்டு பாதுகாப்பு தான் முக்கியம் முடிவு பண்ணாங்கன்னா ட்ரம்ப்பும் தேவை கிடையாது, எலான் மஸ்கும் தேவை கிடையாதுன்னு அனுப்பிடுவாங்க. ஆனா நிதர்சனம் பாத்தீங்கன்னா இவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு. இதை வந்து தவிர்க்கவே முடியாது.
ம்.
இதை பேசி சுமூகமா இல்லை இவங்க ரெண்டு பேரே பேசி முடிச்சா மட்டும்தான் இது வந்து முடியும்.
இல்லை, இப்போ இப்போ எலான் மஸ்க் அவர்கள் இப்போ மூ கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி ட்ரம்ப்பை பிரதமராக்கினது என்ன நோக்கத்துக்காக அவர் கொண்டு வந்தார்? இப்போ எதுலேருந்து அது விலகி போயிருக்கு?
இந்த இதுதான் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் தான், இவி வெஹிக்கிள்ஸ்க்கு தான் அவர் வந்து முதன்மையா வந்து கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா அதிக, அதாவது எந்த அளவுக்கு இருந்ததுன்னா ஒயிட் ஹவுஸ்ல வந்து எலான் மஸ்க் ஒரு டெஸ்லா காரை வந்து அமெரிக்க அதிபர் வந்து ஓட்டிட்டு வந்தார்.
ம்.
ஒரு அமெரிக்க அதிபர் நேரடியா ஒரு நிறுவனத்தோட காரை ஓட்டும் போது ஒரு சாதா இன்னைக்கு வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடரா யாரை நம்ம நினைக்கிறோங்க? இது நம்ம இங்க இந்தியாலேயே பார்த்தீங்கன்னா மோடி வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு ஃபோன் கிடைக்கும்னு சொன்னார்.
ம். ம்.
மோடியோட விளம்பரத்தோட மோடியே தொடங்கி வச்சாருங்க அந்த இதுவை.
ம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து ஃபோன் கிடைக்கும், இது மேட் இன் இந்தியான்னு சொல்லி. அந்த ஃபோன் என்னாச்சுங்க? பல பேர் வந்து பல ஆயிரம் கோடிகளை வந்து அதுல வந்து போட்டிருக்காங்க. இது இன்னைக்கு நடக்கல. அப்போ அமெரிக்கா அதிபர் ஒரு பிராண்டை வந்து அம்பாசிடரா வந்து நிக்கிறாரு, வெள்ளை மாளிகைக்குள்ளேயே வந்து டெஸ்லா காரை ஓட்டிட்டு வர்றாருன்னா அமெரிக்கால இருக்க மக்கள் வந்து அந்த கார் மேல ஒரு நம்பகத்தன்மை வரும்ல, அப்ப வியாபாரம் வந்து மேல போகும். அப்ப வியாபாரம் மேல போகும், முதலாளிகளும் முதலீட்டாளர்களும் வந்து அந்த நிறுவனத்துல வந்து போடுவாங்க. அப்போ இன்னைக்கு வந்து அதை விட்டு விலகுறாரு, இன்னைக்கு டாக்ஸ் இம்போஸ் பண்றாரு, இந்த டாக்ஸால வந்து சொல்லுங்க.
இல்லை, இன்னைக்கு இந்தியா போன்ற நாடுகளில் இப்போ பெட்ரோல் வண்டிகளை தாண்டி இப்போ அடுத்த கட்டமாக இ வெஹிக்கிள்ஸை நோக்கி நகருது. அது பைக்காக இருக்கட்டும், டூ வீலர் டூ வீலர்ஸ் ஆகட்டும், காராக இருக்கட்டும், எல்லாமே அதை நோக்கி நகரத்தை பார்க்குறோம். இப்போ இதுக்கும் எலான் மாஸ்க்குக்கும் தொடர்பு இருக்கா?
நேரடி தொடர்பு இருக்கு இல்லைங்களா? டெக்னாலஜி அவங்க தானே கொடுக்குறாங்க உங்களுக்கு. இங்க இருக்க எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ்க்கு யாரை தாத்தான்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இருப்பாங்க. ஆனா இதுலயே வந்து ட்ரம்ப் ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க, எலான் மஸ்க் முழுவதுமா வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் ஆக்கணும்னு நினைக்கிறாரு, அது வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. அமெரிக்கா பெட்ரோல் இறக்குமதி பண்ண நாடா இருந்து இன்னைக்கு அமெரிக்கா பெட்ரோல் ஏற்றுமதி பண்ற நாடா ஆயிடுச்சு. அமெரிக்கா பெட்ரோல்ல தண்ணீர் அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து பெட்ரோல் ஏற்றுமதி பண்றாங்க. அப்போ ஒருவேளை வந்து இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் தான் வந்து மற்ற நாடுகளை ஆள வேண்டிய சூழ்நிலை தான் அமெரிக்கா பெட்ரோல் வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். அது அதுக்கான ஒரு சிக்கல் இருக்கு. இதை வந்து ட்ரம்ப் ஒரு பேட்டிலையும் சொன்னாருங்க, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா வந்து பெட்ரோல் ஏற்றுமதி வந்து இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து பாதிக்கும். மாஸ்க் வந்து நேரடியாக வந்து முழுவதுமாகவே வந்து பெட்ரோல் இது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் ஆக்கணும்னு நினைக்கிறாரு, அது நடைமுறை சாத்தியம் கிடையாது.
ம்.
அப்படின்னும் போது தான் இவங்களுக்கான சிக்கல் வந்து தொடங்கும்.
இப்போ இப்போ எலான் இப்போ அந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிற பில்லை வச்சு தான் இந்த முரண்பாடுகளுடைய தொடக்கமே தொடங்குது நீங்களும் சொன்னீங்க. இப்போ அந்த பில்லுக்கு வந்து எம்பிகள் மத்தியில் சில அழுத்தங்களை ட்ரம்ப் தரதாகவும் இருக்குது. இப்போ அதில் வந்து இந்த பில் வந்து ட்ரம்ப்புக்கு அதிகமான ஆதரவுகள் இருக்குமா, இல்லைன்னா எலான் மாஸ்க்கு அதிகமான ஆதரவுகள் உள்ளே இருக்குமா? அந்த முதல்ல பில்லு வந்து யாருக்கு சாத்தியமானதாக போய் நிற்கும்?
இல்லை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு சாத்தியமாக தான் வந்து அந்த இது போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம நேற்று வரைக்கும் இன்னைக்கு காலையில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தான் அந்த பில் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து இப்போ தேர்தல் வரும்போது அடுத்து அமெரிக்காவோட துணை அதிபர்லாம் இருக்காங்களே, அந்த அதிபர்கள்லாம் வந்து எலான் மாஸ்க்கு ஆதரவாக இருக்காங்க. காரணம் எலான் மஸ்க் கிட்ட இருக்க வந்து பணம். எலான் மஸ்க் அன்னைக்கு ஒரு மூவாயிரம் கோடி வந்து பணத்தை வந்து இறைக்கல அப்படின்னா இன்னைக்கு ட்ரம்ப் வந்து அதிபர் கிடையாது. ஏறக்குறைய இந்தியா தேர்தல் மாதிரி வந்து அமெரிக்கா தேர்தலும் வந்து ஆயிடுச்சு. யார் பணம் கொடுக்குறாங்களோ, யார் முதலாளிகள் செலவு பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்ற அந்த மனநிலைக்கு வந்து அமெரிக்காவோட கட்டுமானமும் வந்து இப்போ உருவாயிடுச்சு.
சரிங்க சார். அமெரிக்காவினுடைய இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் டெஸ்லாவினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க் இடையிலான பிரச்சனை, இது அமெரிக்காவுக்குள் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, இது உலக நாடுகள் முழுக்க என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், இது இந்த பிரச்சனைங்கிறதுக்கு பின்னாடி இது உண்மையானவே சண்டையா அல்லது இது பின்னாடி வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா, அல்லது இது மடைமாற்றத்துக்கான அரசியல் நோக்கமா அப்படிங்கிறத குறித்து உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நம்ம Rahmath and கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.